உபாசனா மார்க்கம், பக்தி மார்க்கம், யோக மார்க்கம், ஞான மார்க்கம் என்றெல்லாம் நமது ஹிந்து மதத்தில் பல வழிகள் எல்லாம் இருக்கின்றன. கர்ம மார்க்கம் என்பது வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய யாகங்களை செய்தல், வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய யாகங்களை மட்டுமே செய்தல், அது கர்ம மார்க்கம். ஸ்ரௌத மார்க்கம், ஸ்மார்த்த மார்க்கம் என்றெல்லாம் குறிப்பிடுவார்கள். உபாசனா மார்க்கத்தில் ஆகமங்கள், தந்திரங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மூர்த்தி, ஒரு தேவதை, அந்த தேவதையை எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும் என்று அந்த முறைகளுக்கு உட்பட்டு பூஜை செய்தால் அவைகளுக்கு உபாசனா மார்க்கம் என்று பெயர். கர்ம மார்க்கம் என்பது வேறு, உபாசனா மார்க்கம் என்பது வேறு. கர்ம மார்க்கத்தில் கர்மாவிற்கு தெய்வம் உட்பட்டவர். உபாசனா மார்க்கத்தில் தெய்வத்திற்கு கர்மா உட்பட்டது. கர்ம மார்க்கத்தில், மீமாம்சகர்கள் சொல்லக்கூடிய கர்ம மார்க்கத்தில் யாகம் என்பது ஒரு நிகழ்வு, யாகம் என்பது ஒரு செயல், ஒரு ஆக்ஷன், ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்விற்கு இறைவனும் உட்பட்டவர், அந்த நிகழ்விற்கு அந்த பொருளும் உட்பட்டது என்ற ஒரு திடமான நம்பிக்கையை கொண்டவர்கள் மீமாம்சகர்கள். எனவே செய்யக்கூடிய அந்த கர்மா, அந்த யாகமே பயனை அளிக்கக்கூடியது, தெய்வம் பலத்தை அளிக்காது என்ற நியமம், கோட்பாடு அவர்களுக்கு, மீமாம்சகர்களுக்கு. இதன் தாக்கம்தான் செய்யும் தொழிலே தெய்வம் என்று வந்தது. இதன் தாக்கம்தான் இந்த கர்ம மார்க்கத்தினுடைய தாக்கம். நாமெல்லாம் ஆலயத்தை சார்ந்து இருக்கக்கூடியவர்கள். நாம் இருக்கக்கூடிய மார்க்கம் உபாசனா மார்க்கம். சுயமாக எதையும் செய்வதற்கு நமக்கு அதிகாரம் கிடையாது, சட்டப்படி அதிகாரம் கிடையாது. நாம் செய்கிறோம் செய்யவில்லை என்பதெல்லாம் வேறு விஷயம், சட்டப்படி அதுக்கு அதிகாரம் கிடையாது. இது உபாசனா மார்க்கம். உபாசனா மார்க்கத்தில் தெய்வம் பிரதானம். அந்த தெய்வத்தை உத்தேசிச்சு காரியங்கள், கர்மாக்கள், பூஜைகள் எல்லாம் செய்யப்படுகின்றன. அந்த தெய்வத்திற்கு பொருள்கள் எல்லாம் அர்ப்பணிக்கப்படுகின்றன. தெய்வம் பிரதானமாக இருந்து அந்தந்த காரியத்தினுடைய அந்தந்த பூஜையினுடைய பயனை தெய்வம் தருகிறது, இறைவன் தருகிறான். அதை கொடுப்பதற்கான அதிகாரம் இறைவனுக்கு மட்டும்தான் இருக்கிறது என்ற கோட்பாடு உபாசனா மார்க்கம். அடுத்து இருக்கக்கூடிய மார்க்கம் பக்தி மார்க்கம். பக்தி மார்க்கத்தில் இறைவனின் மேல் அவர்களுக்கு அன்பு இருக்கும், ஆசை இருக்கும். ஆனால் இந்த முறைகளை கடைபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. கண்ணப்பர் ஆகமங்களில் என்ன முறைகள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கின்றன என்பதை கண்ணப்பர் பார்க்கவில்லை. பக்தி, அந்த பக்தியின் காரணமாக, ஆறாத அன்பின் காரணமாக என்றெல்லாம் குறிப்பிடுகிறார். அந்த ஆறாத அன்பின் காரணமாக இறைவனிடத்தில் தான் நினைத்ததையெல்லாம் செய்வது அது பக்தி மார்க்கம். அந்த மார்க்கம் கர்ம மார்க்கத்திற்கும் உட்படாது, உபாசனா மார்க்கத்திற்கும் உட்படாது, தனி மார்க்கம் அது.
அடுத்து நாம் நான்காவது மார்க்கம் யோக மார்க்கம். யோகத்தினாலேயே இறைவனை அடைந்து விடலாம். யோகாபியாசம் செய்தால் போதும், சமாதி நிலையை அடைந்தால் இறைவனை அடைந்து விடலாம். வேதங்களில் சொல்லப்பட்ட யாகங்கள் தேவையில்லை, பூஜைகள் தேவையில்லை, இறைவன் என்ற ஒரு மூர்த்தி, அந்த மூர்த்தியின் மேல் பக்தியும் தேவையில்லை. யம நியமம் பிராணாயாமம் ஆசனம் இவற்றையெல்லாம் செய்தாலே நமக்கு மோட்சம் கிடைத்துவிடும் என்று சொல்லக்கூடிய மார்க்கம் யோக மார்க்கம். அது தனி மார்க்கம். ஞான மார்க்கம் என்பது வேதாந்த அறிவு, சித்தாந்த அறிவு, இந்த உலகத்தை பற்றிய தத்துவங்களை எல்லாம் தெரிந்து கொண்டாலேயே அதன் மூலமாக மோட்சம் கிடைக்கலாம் என்பது ஞானிகளினுடைய மார்க்கம். இன்றைய தினத்தில் நாம் பார்க்கக்கூடிய இந்த ஊடகத்தில் இருக்கக்கூடிய பெருமக்கள் எல்லாம் இந்த எல்லா மார்க்கத்தையும் ஒரு குழப்பி உபாசனா மார்க்கத்தில் இருப்பவர்களிடத்தில் பக்தி மார்க்கத்தின் முறையில் ஒரு கேள்வி கேட்பாங்க. நட்டக்கல்லை சுற்றியே நாலு புஷ்பம் சாத்தியேன்றது அது வேற மார்க்கம். அது அவர்கள் ஞான மார்க்கத்தை சார்ந்தவர்கள். அவங்க சொன்ன விஷயத்தை நம்மள்ட்ட கேள்வி கேட்பாங்க. இதே போல ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை அதிகமாக இருக்கிறது.